Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட இன்டர்வியூ நடக்க போகுது. ஸோ இன்டர்வியூக்கு மொதல் நாள் வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணுங்கிற ஒரு செக்லிஸ்ட்டு. ஸோ பர்சனாலிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து அதுக்காக தனியாக ஒரு மார்க் கொடுத்துருக்காங்க இன்டர்வியூவில். ஸோ அதுக்கு எப்படி எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிக்கணும் அதை பற்றின டீட்டெயில்ஸ். கடைசியாக ப்ரோடிவ் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி முக்கியமான டாபிக்ஸ் அண்ட் நேம்ஸ், யார் யார் நேம்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்கிற டீட்டெயில்ஸ். ஸோ இதை பற்றின ஒரு ஷார்ட் வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டாக்குமெண்ட் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா இதை ஒரு தடவை பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து செக்லிஸ்ட் டாக்குமெண்ட்டோட தான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் தெரியிற கால் லெட்டர், அதை தான் வந்து ஹால் லெட்டரும் கூட. ஸோ அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு கண்டிப்பாக அதை வந்து ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பேஜையுமே எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10th mark sheet. So உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் எப்படி செலக்ட் ஆயிருக்கீங்கன்னா 10th mark பொறுத்து தான். ஸோ 10th மார்க்கோட ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அது இல்லாமல் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களோட ஹால் டிக்கெட்லேயே இது எல்லாமே வந்துடும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் அதுக்கு மேலே வந்து 12th degree, so ஜாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் ஃபோட்டோ, ஸோ பிறப்புக்கான அந்த இது அடையாள அட்டை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது. ஸோ இது வந்து எல்லாமே வந்துருச்சு. ஸோ இது இல்லாமல் அடிஷ்னலாக என்ன எடுத்து வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் ஆதார் கார்டுனா, ஸோ ஒருவேளை உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஆதார் கார்டை உள்ளே நுழைச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் இல்லை அங்கே ஏதாச்சும் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டால் கூட ஆதார் கார்டு நீங்கள் உள்ளே வச்சிடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதர் டாக்குமெண்ட்ஸ்னால் இந்த அதர் டாக்குமெண்ட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட். ஸோ முன்னுரிமை சான்றிதழ் அப்படின்னு. ஸோ இந்த முன்னுரிமை சான்றிதழில் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ என்கிட்ட இது இருக்குது, நான் எடுத்துகிட்டு போகலாமா நான் அப்ளை பண்ணுறப்ப கொடுக்கல அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உங்கள்கிட்ட இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அந்த டாக்குமெண்ட் வெரிஃபை கிட்ட காட்டுங்க. ஸோ மேபி அது இல்லை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கொடுக்கலன்னு சொன்னாலும் அது ஓகே பரவாயில்லன்ட்டு நீங்கள் திரும்பி வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் உங்கள் கையில் ஆல்ரெடி ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. இப்போ ஏன்னா 2 நாளில் இப்போ நான் ஃப்ரைடே நடக்க போகுது. ஸோ நீங்கள் நாளைக்கு பார்க்குறீங்கிற பட்சத்தில் ஒரே நாளில் உங்களால் போய் அதை வாங்கவே முடியாது ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்லாம். ஸோ இருக்கிற சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக இருக்கட்டும் ஜெராக்ஸாக இருக்கட்டும் அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. பட் ஒரிஜினல் எப்பவுமே மஸ்ட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அதிலே கேட்டிருக்காங்க. ஒரு 2 ஃபோட்டோ பின்னாடி ஒயிட் பேக்ரவுண்ட் தான் மோஸ்ட்லி இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ இருக்கிற ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ball point pen. So pen கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்னன்ஸ் ஷீட் கண்டிப்பாக அங்கே கொடுப்பாங்க. அதை நீங்கள் தான் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து அடுத்தவங்கள்ட்ட வாங்கி வாங்கி பண்ண முடியாது. அட்னன்ஸ் ஷீட் வந்து டாக்குமெண்ட் செக் பண்ணுறப்ப அங்கேயுமே ஒரு தடவை கொடுப்பாங்க. அதே மாதிரி இன்டர்வியூ போகிறப்பயுமே ஒரு தடவை கொடுக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் தான் வரீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரூஃப் தான் அந்த அட்னன்ஸ் ஷீட்டு. அடுத்தது வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது எல்லாத்துலேயுமே 2 ஜெராக்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இது ஏன் 2 ஜெராக்ஸ்னா கண்டிப்பாக majority of the district collector ஆஃபீஸ்லேருந்து phone பண்ணி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அட்டஸ்டட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தா அது உங்களோட சைன் மட்டும் தான். அது கன்ஃபியூஸே ஆயிக்காதீங்க. உங்களுக்கு காலே வரலனாலும் சரி, இல்லை கால் பண்ணி அட்டஸ்டட்னாலும் உங்களோட சைன் தான் போட போறீங்க. அந்த சைனை வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப நீங்கள் அங்கேயே போயிட்டு, ஏன்னா ஒரு சில டைம் கீழே போட்டுட்டு டேட்டே எதை சொல்லுவாங்க, ஒரு சில டைம் பின்னாடி போடுங்கம்பாங்க. ஸோ உங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபையர்னு அங்கே 3 பேர் உட்காந்து ஒரு 4-5 பேர் உட்காந்து டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்களா, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி சைன் போட்டுக்கலாம்.
ஒருவேளை ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்க்கு மட்டும் தான் வந்து கிரீன் கலர்ல போய் இருக்கவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ ஆல்ரெடி போட்டேன். கிரீன் கலர்ல யார் யாரெல்லாம் சைன் போடுவாங்களோ அவங்கள்ட்ட ஃபோட்டோ ஒட்டி அந்த ஃபோட்டோ ஒட்டி இருக்க இடத்துல கண்டிப்பாக வந்து சைன் போட்டு போகணும். ஸோ அதே மாதிரி இந்த கால் லெட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை முன்னாடி வந்து ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒட்டிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஒருவேளை வந்து நீங்கள் வச்சிருக்க சர்டிஃபிகேட் இல்லை நீங்கள் வச்சிருக்க டாக்குமெண்ட்ஸில் இந்த டாக்குமெண்ட் வந்து இந்த வேலைக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி நீங்கள் ஏதாச்சும் இப்போ ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் கோர்ஸ் போயிருக்கீங்க, ஸோ வேறு ஏதாச்சும் அடிஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்க, அது வந்து இந்த வேலைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பேக்கில் எடுத்து வச்சுட்டு போங்க. அது ரொம்ப வெயிட்டாலாம் இருக்க போகிறது கிடையாது. ஸோ நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், கவர்மெண்ட் வேலை அப்படின்னு பார்க்குறப்ப ஸோ அங்கே போனப்பறம் ஏன்னா நான் வந்து விவோ அசிஸ்டன்ட் இன்டர்வியூக்கு போனப்போ எனக்கு பர்த் சர்டிஃபிகேட்லாம் கேட்கவே இல்லை. பட் நாங்கள் போனோன்னே எனக்கு பர்த் சர்டிஃபிகேட்டும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான அந்த சர்டிஃபிகேட்டுமே கேட்டாங்க. ஸோ எப்பயுமே நான் ப்ரியராக எப்போ எந்த எக்ஸாம் போனாலும் எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நீடட் டாக்குமெண்ட்டும் ஒரு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ வச்சிருந்ததுனால நான் கொடுத்துட்டேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ மேஜர் டாக்குமெண்ட்ஸ் இதான். அடிஷ்னல் டாக்குமெண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு ப்ரோ டிப், நான் ஒரே ஒரு டிப் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு இப்போ வந்து ஃப்ரைடே எக்ஸாம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த 2 நாளில் வந்து உங்களால் டாக்குமெண்ட்டில் எதுவுமே சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஒரு சில பேர் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் அப்பா நேம் தப்பாக கொடுத்துட்டீங்க, இல்லை டாக்குமெண்ட்ஸில் டீட்டெயில் ஏதாச்சும் தப்பாக கொடுத்துட்டீங்கன்னு போட்டிருக்கீங்க. அதை எதையுமே நம்மளால் போய் மாற்ற முடியாது இப்போ. ஸோ என்ன இருக்கோ எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஒரு வேளை அவங்க கேட்டாங்க ஏன் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னா, ஒரு வேளை நான் அப்ளை பண்ணுறப்ப தப்பாக இது பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷனை அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஒரிஜினல் இல்லை ப்ரோ அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் அந்த இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள். ஒரு தடவை வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெப்சைட்டில் எங்கேயாச்சும் ஏதாச்சும் கவர்மெண்ட் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண முடியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் டாக்குமெண்ட்ஸ். ஸோ இந்த செக்லிஸ்ட் அப்படியே வச்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே எடுத்து வைக்கிறப்போ ஒரு தடவை அப்படியே நீங்கள் டிக் போட்டு அப்படியே செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பர்சனாலிட்டி போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இன்டர்வியூக்கு போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இன்டர்வியூவில் வந்து ஒரு 5லேருந்து 10 கொஷின்ஸ் தான் கேட்பாங்க மேக்ஸிமம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து ரொம்ப கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த கொஷின்ஸ் வந்து கேட்கறது வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா கொஷினுக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை கொடுங்க. ஸோ இப்போ 100 நாள் வேலை திட்டம்னா அந்த 100 நாள் வேலை திட்டத்தை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நல்லா கொஷின் வரப்ப, தெரிஞ்ச கொஷின் வரப்ப கொஞ்சம் நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. ஸோ அப்போ தான் அவர் அதிலே ஓகே இவனுக்கு ஓரளவுக்கு தெரியுது, இல்லை இந்த பொண்ணுக்கு ஓரளவுக்கு தெரியுது அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து ஆன்சர் அஸ் கவர்மெண்ட் ஆஃபீஸர், இது எதுக்கு நான் கொடுத்தேன்னா, ஸோ இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி வேலைக்கு ஒரு வேளை செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆகிடுவீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எப்பவுமே வந்து இது இவங்க மேலே மிஸ்டேக், அவங்க மேலே மிஸ்டேக், இது தப்பு, அதை கரெக்டாக அவங்க பேசவே மாட்டாங்க. எதா இருந்தாலுமே ஒரு எப்படி சொல்றது, டைரக்டா வந்து ஒருத்தவங்களை குறை சொல்லாம ஓகே சார் நாங்கள் செக் பண்றோம் சார் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட் நான் எதுக்காக கொடுத்துருக்கேன்னா, உங்களுக்கு சினாரியோ பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் நிறைய வரும். ஒரு ஊழல் பண்றதா இருக்கட்டும், ஒரு லைட் ஏரியாதா இருக்கட்டும். லைட் ஏரியாலன்னு வந்து உங்கள்கிட்ட வந்து அவன் கத்துவான், சண்டை போடுவான். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்றப்ப அந்த இடத்துல சார்ன்னு அவரை முதல்ல நான் அமைதிப்படுத்துவேன். அமைதிப்படுத்திட்டு அவருக்கு தேவையான டீட்டெயில்ஸ் என்னன்னு நான் அவர்கிட்டேருந்து தேவையான டீட்டெயில்ஸ் வாங்கி ரிஜிஸ்டரில் என்ன பண்ணிட்டு அந்த லைட்டை எப்படி சீர் பண்ணுறதோ அதுக்கான ப்ரொசீஜரை டக்குன்னு உடனே எடுப்பேன். ஸோ இந்த மாதிரி பொறுமையான ஆன்சர்ஸ் கண்டிப்பாக சொல்லணும். ட்ரெஸ் அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரெஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ ஜீன்ஸ் அந்த பேஸ் பண்ணி ரொம்ப போட்டுட்டு போக வேண்டாம். அவங்க எதுவுமே அதை மென்ஷன் பண்ணல. பட் ஸ்டில் ஒரு இன்டர்வியூக்குங்கிறதுனால ஃபார்மல் ட்ரெஸ் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே. வாட்ச் இருந்தால் கண்டிப்பாக வாட்ச் கட்டிக்கோங்க. டிஜிட்டல் வாட்ச் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் டிஜிட்டல் வாட்ச் வச்சுருக்கவங்க நார்மல் வாட்ச் கட்டிட்டு போயிடுங்க. ட்ரெஸ்ஸு எல்லா ட்ரெஸ்ஸுமே அயன் பண்ணி கொஞ்சம் நீட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கோங்க உங்களை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, ட்ரிம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து நார்மலாக ட்ரெஸ்ஸிங் இது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா போல்டாக பேசணும். ஸோ நீங்கள் அங்கே போய் உட்காந்துட்டு ஐயோ நம்ம வந்திருக்கோம், ஸோ ஏதாச்சும் இது பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு கன்ஃபியூஷன் ஆகுறது, ஒரு பயந்து போய் பேனிக் ஆகி இருக்கிறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. இது வந்து ஒரு ஜாப் மட்டும்தான். ஸோ இந்த ஜாப் வந்து எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி 480க்கு மேலே இருக்கவங்க, 490க்கு மேலே இருக்கவங்க தான் செலக்ட் ஆயிருக்கீங்க. ஸோ ஒரு சில பேர் தான் வந்து இந்த 440, ஒரு சில பேர்லாம் வந்து 380 ஆர் 280 கூட செலக்ட் ஆகிருக்கோம்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ 480 மேலே இருக்க எல்லாருக்குமே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஜிடி அப்படிங்கிற ஒரு இது, அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேயுமே 10th mark பண்ணி இன்டர்வியூவும் இருக்காது, எக்ஸாமே இருக்காது. அந்த ஜாப் 2026 ஜனவரியில் வரப்போகுது. ஸோ இந்த வேலை இல்லை அப்படின்னா அடுத்த வேலைக்கு நம்ம தாராளமாக போய்க்கலாம். இது வந்து உங்களோட வாழ்க்கை கிடையாது. ஸோ அதனால பயப்படாதீங்க, ஜாலியாக போங்க. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கோங்க. ஸோ இதை வச்சு உங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து வேலைக்கு போகிறப்ப இந்த ஒரு இன்டர்வியூவோடது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினச்சிக்கோங்க. அதனால ஆன்சர் என்ன கேட்டாலும் போல்டாக இது பண்ணுங்க. மேபி உங்கள்கிட்ட ஒரு பேசேஜ் கொடுத்து படிக்க சொல்லலாம். அந்த மாதிரி படிக்கிற டயத்துலலாம் நீங்கள் பயந்துடாதீங்க. அதே மாதிரி இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட் வந்து உங்களுக்கு தமிழ் எழுத தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் ஒரு டாபிக் கொடுத்தோ இல்லை அவங்க படிக்க படிக்கோ உங்களை எழுத சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அவ்வளோதான். பட் நிறைய பேர் வந்து எக்ஸாம் இருக்குமான்னு கேட்டீங்க. இது கண்டிப்பாக எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ தான். ஜஸ்ட் கான்வர்சேஷன் மாதிரி அவங்க கொஷின் கேட்பாங்க, நீங்கள் ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி என்ன லாங்குவேஜில் பேசணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தான். ஸோ நீங்கள் இங்கிலீஷ் அப்பப்போ யூஸ் பண்ணிக்க, எனக்கு இங்கிலீஷ் மீடியமே நான் படிச்சுட்டு இருந்துட்டேன், எனக்கு இங்கிலீஷ் தான் மேஜர்னு சொன்னால் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் மேஜராக வந்து தமிழில் பேசுங்க. தூய தமிழ்லாம் அவசியம் இல்லை. இப்போ நார்மலாக நான் பேசுகிற தமிழ் பேசினாலே போதும். இன்னொரு விஷயம் வந்து அந்த இடத்துல வந்து உங்களை நீங்கள் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்களோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவங்கள்ட்ட வந்து ஓகே இந்த பையன் வந்து நல்ல பையன், இந்த பொண்ணு வந்து நல்ல பொண்ணு, இதை வேலைக்கு எடுத்தால் அது நல்லா வேலை பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே காட்டணும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதனால வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக போல்டாக இது டவுட்டு, இந்த இடத்துல சைன் பண்ணணுமா அந்த மாதிரி கேளுங்க. பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டலாம் வந்து அன்னெசரி கான்வர்சேஷன் எதுவுமே வச்சுக்காதீங்க. ஸோ கடைசியாக ப்ரோ டிப் போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜாப்க்கு நீங்கள் இப்போ நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1 or 2 டே தான் இருக்கும் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறப்ப. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட பிடிஓ யார், கலெக்டர் யார், உங்களோட கவர்மெண்ட் சுப்பீரியர் யார் யார் இருக்கா, இப்போ பிரசிடென்ட் கிடையாது, ஸோ பிரசிடென்ட் உங்கள் ஊரில் யார் இருந்தா, ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் டீட்டெயில் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக collector, assistant collector, BDO, taluka ஆஃபீஸில் தாசில்தார் யார், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட டீட்டெயில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்கன்னு கேட்பாங்க. இது கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அந்த பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கே ரிஜிஸ்டர் பண்ணுவாங்கன்னு கேட்பாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த டிஎன்ஆர்டியோட அஃபிஷியல் ஆஃபீஸர்ஸ் யார் யார் அப்படிங்கிறது வெப்சைட்லேயே அவைலபிளாக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் ஒரு தடவை போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர் யார், அந்த பஞ்சாயத்தோட இது ஹெட் வந்து ஹெட் குவார்டர்ஸ் வந்து சென்னையில் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதோட அசிஸ்டன்ட் டைரக்டர் யார், அந்த மாதிரி பேசிக் இன்ஃபோ நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு ப்ரோ டிப் பார்த்தீங்கன்னா, என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை ஷோ பண்ணுங்க. இனிமேல் நம்மளால புதுசாக டாக்குமெண்ட் வாங்கவோ அடிக்கவோ முடியாது. ஸோ வீட்டில் என்ன இருக்கோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. ஸோ இது வந்து எனக்கு பிஎஸ்டிஎம்மாக இருக்கட்டும், இல்லை ஃபாதர்ஸ்லாம் இருக்கட்டும், இல்லை கோவிட்ல ஃபாதர் இல்லை மதர் ரெண்டுமே இறந்தவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி என்ன டாக்குமெண்ட் அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துக்கொண்டு போய் காட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட், அன்னெசரியாக வந்து பேசாதீங்கன்னு போட்டிருக்கேன். இது ஏன்னா உங்கள் இன்டர்வியூவில் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட அன்னெசரியான ஒரு கான்வர்சேஷன், ஓ இது இப்படியா இது அப்படியா, அந்த கான்வர்சேஷன் எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மேலேருந்து தரப்போகிறாங்க. டவுட்ஸ் இருந்தால் யார் இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்களோ அவங்கள்ட்ட ஒரு தடவை கேட்டுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து நோட் பண்ண சான்ஸ் இருக்குது. ஏதாச்சும் டவுட் இருந்தால் ஒரு தடவை கேட்டுட்டு, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டு அப்புறம் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணுங்க. ஏன்னா அட்வான்ஸ் ஃபார்ம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ இதுலேயே வந்து அட்டஸ்டட் பண்ண சொல்லுவாங்க, கீழே உங்கள் சைன்லாம் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் போல்டாக பேசுங்க. பேசுறதுல தான் எல்லாமே இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆன்சர் பண்ணுறப்ப ரொம்ப பேனிக் ஆகாதீங்க, சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் நார்மலாக ஆன்சர் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு வேளை ஆன்சர் தெரியலனா, ஸோ இது வந்து நான் எனக்கு இந்த படிச்சிருக்கேன்னு சொல்லாதீங்க, எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கேன் சார், டே டு டே லைஃப்ல இல்லை எங்கள் வீட்டில் வந்து இந்த பஞ்சாயத்து பேஸ்டு இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ கலெக்ட் பண்ண முடியல. ஸோ எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் அதை வந்து ரீகலெக்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஸ்வச் பாரத் திட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ அந்த டயத்தில் உங்களுக்கு அது மறந்து போயிடுச்சு அப்படின்னா, சார் இந்த இன்ஃபர்மேஷன் ஸ்வச் பாரத்துங்கிறது எனக்கு தெரியும், பட் வந்து இப்போ டக்குன்னு அந்த ஸ்பார்க்கில் வரல sir. So maybe if you can able to give கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ரீதிங்க் பண்ணிட்டு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்கான ஒரு ஆன்சர்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து வெளியில் வந்துடணும். தெரியலங்கிற வார்த்தையை ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி தெரியாத கொஷின்ஸ்க்கெலாம் வந்து மோஸ்ட்லி வந்து ரிலேட்டட் ஆன்சர்ஸ் தெரிஞ்சால் மட்டும் சொல்லுங்கள், அன்னெசரி தப்பான ஆன்சர்ஸ் கொடுக்காதீங்க. ஸோ இது அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் ஃப்ரீ பிடிஎஃப் நான் ஆல்ரெடி ஒன்று போட்டுட்டேன். ஸோ இன்னொரு வீடியோ வந்து இப்போ பார்ட் 3 ரிலீஸ் பண்ணதுக்கு ஒரு பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, அதை கண்டிப்பாக நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இன்னைக்கு நைட்குள்ளே உங்களுக்கு கொடுத்துறேன், இல்லை நாளைக்கு மார்னிங் வந்துடும். ஸோ வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, அந்த பிடிஎஃப் எல்லாமே பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வேறு எங்கெங்கே சோர்ஸ் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட பிடிஓனா யார், பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்னா என்ன, அந்த ஆக்ட் எப்போ கொண்டு வந்தாங்க, ஸோ யாருக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷன் நடக்கும். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட பிடிஓ யாருன்னு இப்பயே போய் கண்டுபிடிச்சு அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பிடிஓங்கிறது தான் பஞ்சாயத்துக்கு மேஜரான ஒரு பர்சன். ஸோ நீங்கள் அவங்களுக்கு தான் மோஸ்ட்லி ரிப்போர்ட்டிங் பண்ணுற மாதிரியும் இருக்கும் பிரசிடென்ட் இல்லாதப்ப. அதனால உங்களோட பிடிஓ யாருன்னு உங்கள் தாலுகா நேம் போட்டோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணாலும் சொல்லுங்கள். ஸோ ஆல் the best. பயப்படாமல் போய் எக்ஸாம் எழுதுங்க, சாரி இன்டர்வியூ பண்ணுங்கள். முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து ஃபீட்பேக் கொடுங்க. இன்டர்வியூவில் நீங்கள் எல்லாருமே செலக்ட் ஆகணும்னு நான் வந்து ரொம்ப ப்ளஸ் பண்ணுறேன். ஸோ இன்டர்வியூ செலக்ட் ஆனாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ்லையோ இல்லை எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயோ வந்து கண்டிப்பாக ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். All the best. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.